மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற உயரிய நிகழ்ச்சியை சிலப்பதிகாரத்தின் வாயிலாக நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் கோவலனுடைய கானல் வரி பாடலை தொடர்ந்து பார்த்த வேளையிலே இன்றும் நாம் அந்த கானல் வரி பாடல்களோடு கோவலனோடு பயணிக்கின்றோம். கோவலன் மாதவியை முன்வைத்து கொண்டு யாழை மீட்டிக்கொண்டு பல்வேறு விதமான அகத்துறை மரபு பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறான். ஒரு தலைவியினுடைய அவயவங்கள், ஒரு தலைவியினுடைய பார்வை எவையெல்லாம் என்னை இடர் செய்தன என்று பாங்கனிடத்திலே சொல்லுகிற நிலையில்தான் இன்றைய பகுதி அமைகிறது. திருக்குறளிலே நாம் பார்த்திருக்கிறோம், திருக்குறளிலே படித்திருக்கிறோம். மிகப்பெரிய தோள் வலிமை வாய்ந்தவன், மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவன், மிகப்பெரிய பலவானாக இருக்கக்கூடிய துணிச்சல் மிக்கவன், தைரியசாலி, வலிமை மிக்கவன். அப்படிப்பட்ட வலிமை மிக்க, தோள் வலிமை மிக்க வீரன் கூட ஒளிபெருந்திய காதலியினுடைய நெற்றிக்கு முன்னால் தோற்று விடுவான் என்று வள்ளுவம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. ஒன்னுதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்குமென பீடு என்று வள்ளுவர் சொல்லுவார். அதாவது தோள் வலிமை மிக்கவனுடைய வீரம் கூட ஒல்லிய, அதாவது ஒளி பொருந்திய நெற்றிக்கு முன்னால், காதலியின் நெற்றிக்கு முன்னால் தோற்றுவிடும் என்பது அந்த திருக்குறள் தருகிற பொருள் என்று பார்க்கிறோம். ஒரு சிறு நங்கைக்காக, ஒரு சிறு பெண்ணுக்காக உன் உடம்பு வருத்தம் உறுவதா, உன் மனம் வருத்தம் உறுவதா என்று பாங்கன் இடித்துரைக்கின்றான். அப்பொழுது தலைவன் சொல்லுகிறான், நமக்கு குறுந்தொகை பாடல் ஒன்று கிடைத்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய சிங்கம், மிகப்பெரிய சிங்கத்தை கூட வெல்லக்கூடிய, கொல்லக்கூடிய பெரிய தோற்றத்தை உடைய யானையானது ஒரு சிறிய பாம்பினுடைய பல்லுக்கு சில நேரங்களிலே இரையாகிவிடும். அதுபோல ஆண்மை மிக்க என்னை ஒரு சிறு பெண் வருத்தி விட்டாள் என்று ஒரு குறுந்தொகை பாடல் ஒன்று வரும். சிறு வெள் அரவின் அவ்வெறி குரலை காண யானை அணங்கியாங்கு இளையன் முளைவாய் எயிற்றல் வளையுடை கையல் எம் அணங்கியோளே என்று குறுந்தொகை பாடல் ஒன்று நமக்கு காதலினுடைய விசித்திரத்தை, காதலினுடைய மகத்துவத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதை கோவலன் இங்கே சொல்லுகிறான். ஒரு பொழிலுக்கு செல்லுகிற பொழுது ஒரு தலைவன் செல்லுகிறான்.
அங்கே பூக்கள் மனம் வீசி கொண்டிருக்கின்றன. அங்கே அந்த சோலையிலே நங்கை ஒருத்தி இனிய மொழி பேசுபவளாக இருக்கிறாள், பரந்த நெஞ்சத்தை உடையவளாக இருக்கிறாள். அதுபோல அவளுடைய புருவம் வில்லை ஒத்து இருக்கிறது. என் உள்ளம் பதியக்கூடிய ஒரு முகமாக அவளுடைய முகம் இருக்கிறது. விவரிக்க முடியாத மின் இடையை உடையவளாக இருக்கிறாள் என்று தலைவன் தலைவியை பார்த்து இவையெல்லாம் என்னை இடர் உறச் செய்தன என்று சொல்லுவதாக கோவலனுடைய பாடல் அமைகிறது. அந்த பாடலே மிகப்பெரிய அற்புதமான சந்தம் கொண்ட பாடலாக இருக்கிறது. பொழில் தரு நறுமலரே, புது மனம் விரிமணலே, பழுதரு திருமொழியே, பனையிள வனமுலையே, முழுமதி புரைமுகமே, முறி புருவில் இணையே, எழுதரும் இன்இடையே என இடர் செய்தவையே. அப்படி அந்த சந்தம் துள்ளுகிற வண்ணம், வண்ணம் என்று சொல்லுவார்களே, சந்தம் என்று சொல்லுவார்களே, அந்த சந்தத்தோடு அடிகள் கோவலனுக்காக பாடலை தந்திருக்கிறார். பொழில் தரு நறுமலரே, புதுமணம் விரிமணலே, பழுதரு திருமொழியே, பனையிள வனமுலையே, முழுமதி புரைமுகமே, முறிபுருவில் இணையே, எழுதரு மின்னிடையே என இடர் செய்தவையே என்று சந்தத்தை சொந்தம் கொண்டாட வைத்திருக்கிறார். மறுபடியும் சொல்லுகிறான் தலைவன், இப்பொழுதாவது உனக்கு புரிகிறதா என்னுடைய மனநிலை, நான் எப்படி அவஸ்தைப்பட்டேன், வேதனைப்பட்டேன் என்பதை உனக்கு புரிகிறதா? இன்னும் சொல்லவா, மேலும் சொல்லுகிறேன் கேட்டுக்கொள் என்று இன்னொரு சந்தத்தை கோவலனுக்காக அள்ளி விடுகிறார் இளங்கோவடிகள். அதாவது அலைமோதுகிற கடற்கரை, அங்கே வெண்மணல் விரிக்கப்பட்டது போன்று விரிக்கப்பட்ட மணல் பாங்கு, அங்கே ஒரு காணற் சோலை, அந்த காணற் சோலையிலே மனம் வீசக்கூடிய பூக்கள் நிறைந்த அந்த சோலையிலே செடி கொடிகள் நிறைந்து காணப்படுகின்றன. அந்த செடி கொடிகள் நிறைந்து காணப்படுகிற சோலைக்குள் நான் உள்ளே புகுகிறேன். தலைவன் சொல்லுகிறான், உள்ளே புகுகிறேன். எனக்கு முன்பாகவே அங்கே ஒரு பெண் நின்று கொண்டிருக்கிறாள். நான் நடந்து வந்த சத்தத்தை கேட்டதனாலோ என்னவோ, இல்லை வேறு சத்தத்தினால் திரும்பினாலோ என்னவோ தெரியவில்லை, திடீரென்று நான் வந்த திசை நோக்கி திரும்புகிறாள். திரும்பிய போது அந்த மதி முகத்தை, அந்த அற்புத முகத்தை, அழகிய முகத்தை நான் பருகுவதற்கு முன்பாக, அந்த முகத்தை நான் உள்வாங்குவதற்கு முன்பாகவே அவளுடைய இரண்டு விழிகள், கருங்கயர் கண்கள் என்னை வாட்டமுறச் செய்தன. அந்த கண்கள் என்னை வாட்டமுறச் செய்தன என்று தலைவன் சொல்லுவதாக கோவலனின் வாயில் உதிர்கிற வார்த்தைகளாக இளங்கோவடிகள் நமக்கு கவிதையை தந்திருக்கிறார். திரை விரி தருதுரையே, திரை விரி தருதுரையே, திருமணல் விரி இடமே விரை விரி நறுமலரே மிடைதரு பொழிலிடமே மறுவிரி புரிகுழலே மதிபுரை திருமுகமே இரு கயல் இணை விழியே எனையிடர் செய்தவையே. இதுவும் ஒரு அற்புதமான சந்தம். திரை விரி தருதுறையே திருமணல் விரி இடமே விரை விரி நறுமலரே மிடைதரு பொழிலிடமே மறுவிரி புரிகுழலே மதிபுரை திருமுகமே இருகயல் இணை விழியே எனையிடர் செய்தவையே என்று அழகான சந்தத்தோடு கோவலன் பாடுவதாக இளங்கோவடிகள் நமக்கு தந்திருக்கிறார். இது தலைமகன் உற்றது உரைத்தவையாக அமைந்த பாடல் என்று பார்க்கிறோம். இதுபோல மேலும் மேலும் அவன் பாடிக்கொண்டுதான் இருந்தான், மேலும் மேலும் அவள் சோகத்தை வரவழைத்து கொண்டுதான் இருக்கிறாள் என்ற நிலையோடு இன்றைய தினம் உங்களிடமிருந்து விடைபெற்று நாளைய தினம் சந்திக்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.